ஒரு ஆண்டு நிறைவடைந்தால் கொண்டாடப்படும் விழா எது? விடை காகித விழா. இரண்டு ஆண்டுகள் நிறைவடைந்தால் கொண்டாடப்படும் விழா எது? விடை பருத்தி விழா. மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்தால் கொண்டாடப்படும் விழா எது? விடை தோல் விழா. நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்தால் கொண்டாடப்படும் விழா எது? விடை கைத்தறி விழா. ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்தால் கொண்டாடப்படும் விழா எது? விடை மர விழா. ஆறு ஆண்டுகள் நிறைவடைந்தால் கொண்டாடப்படும் விழா எது? விடை இரும்பு விழா.